வணக்கம். தேடல் தெளிவு திருவருள் அர்த்தமுள்ள ஆன்மீக வழிபாடு Rishaba யூடியூப் சேனல் வழியே மீண்டும் உங்களுடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடையும் உங்கள் விஜயராகவன். இப்போது இந்த பதிவில் நாம் மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய மாதவ பெருமாள் கோயில் பற்றி பார்க்க போகிறோங்க. அது மிகவும் விசேஷமான திருத்தலம். அதனுடைய பெருமைகளை சொல்லி மாளாது என்கிற அளவுக்கு சித்தர்களெல்லாம் அவங்களுடைய ஓலைச்சுவடிகளில் அதை பற்றிய குறிப்புகளெல்லாம் இருக்குங்க. சென்னையில் இவ்வளோ நாள் இருந்துட்டு இப்படி ஒரு திருத்தலத்தை போய் நம்ம தரிசித்திருந்தால் கூட அதனுடைய பெருமைகளெல்லாம் தெரிஞ்சிக்காமல் இருந்திருக்கிறோமே அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் இருந்ததுங்க. இன்னும் சில பேர் பார்க்காம கூட இருந்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வர மாசி மகம், அதாவது மார்ச் பன்னெண்டு அன்றைக்கி அங்கே தெப்ப திருவிழாலாம் நடக்க போகுதுங்க. அது இன்னொரு கும்பமேளான்னு சொல்கிறத விட கும்பமேளாவை விட பல மடங்கு புண்ணியம் வாய்ந்த ஒரு நீராடல் அன்னைக்கு அந்த தலத்தினுடைய வரலாற்றோடு தொடர்புடையதாக இருக்கிறதுங்க. இதனுடைய பெருமையை சொல்கிறதுக்கு முதல்ல ஒரு குறிப்பு சொல்லுகிறேன். வியாச மகரிஷி நாரத மகரிஷி கிட்ட பூலோகத்தில் இப்படி கலி பீடித்திருக்கிறதே, அப்படி கலி அண்டாத ஏதாவது ஒரு இடம் இருக்கா அப்படின்னு கேட்கிற போது நாரத மகரிஷி இந்த மாதவ பெருமாள் கோயில் மயிலாப்பூர் தலம்தான் என்று சொல்லுகிறார். இதை கூட அகஸ்தியர் அவருடைய ஓலைச்சுவடியிலே எழுதியிருக்கிறார். எப்படி எழுதியிருக்காருன்னா, கலி ஆள்கின்ற காலத்தே கலிபற்றா தலம் இது, மூலனே அமர்ந்த திருமண கோலங்குள் கலியான மாதவன் என்போமே, பேரின்ப விமானத்தடி அருளும் தோஷமில்லா தலம் இது என நாரதனும் கொண்டாடும் இப்புவிக்கு ஈடு இணை இல்லை பாரினிலே அப்படின்னு இந்த கல்யாண மாதவ பெருமாள் கோயிலுடைய அந்த தலத்துக்கு ஈடு இணை இந்த புவியிலே எதுவும் இல்லை அப்படின்னு அகஸ்தியர் நாரதர் கொண்டாடியதாக வியாசருக்கு சொன்னதாக குறிப்பு எழுதியிருக்கார். இந்த கல்யாண மாதவ பெருமாள் கோயில் பார்த்திங்கன்னா பல்வேறு சித்தர்கள் அவர்களுடைய ஓலைச்சுவடிகளில் அதனுடைய பெருமைகளை எழுதியிருக்காருங்க. இந்த சந்தான புஷ்கரணின்னு அங்கே ஒரு குளம் இருக்குங்க. அந்த குளக்கரையில் தான் பிருகு மகரிஷிக்கு மகாலட்சுமி இந்த மாசி மகத்தன்னைக்கு அவதாரம் பண்ணாங்க. ஏன்னா அந்த குளக்கரையில் தான் பிருகு மகரிஷியுடைய ஆசிரமம் இருந்திருக்கு. அங்கே அவர் தவம் பண்ணி மகாலட்சுமியை மகளாக பெற்றாள் அப்படின்னும், அந்த சந்தான புஷ்கரணியில் அந்த மாசி மகம் அந்த பௌர்ணமி அன்னைக்கு, சுக்லபக்ஷ அந்த பௌர்ணமி அன்னைக்கு எல்லா தீர்த்தங்களும் வந்து சேர்ந்து விடுவதாகவும் இந்த வரலாற்று குறிப்பும் சித்தர்களெல்லாம் அதில் எழுதியிருக்காங்க. இந்த தலத்தில் வந்து தொழுத மாத்திரத்தில் பன்னிரெண்டு செவ்வாய் தோஷம் போகும்னும், முப்பத்தி ஆறு சர்பதோஷம் நீங்கும்னும் நூற்றி எண்பது விதமான எல்லா தோஷங்களும் நீங்கணும் அத்திரி மகரிஷி அவருடைய சுவடியில் எழுதுகிறார். எப்படின்னா, ஈராறு மங்கள தோடமும் ஆறாறு சர்ப பீடையும் நவபான் இரண்டு எல்லா தோஷமும் நீங்குமே. நவ பான் இரண்டு ஒன்பது பத்து தொண்ணூறு இன்ட்டு ரெண்டு நூற்றி எண்பது பீடையும் ஒழிந்து அப்படின்னு பன்னெண்டு விதமான செவ்வாய் தோஷம் சொல்கிறாங்க. அதாவது செவ்வாய் நீச்சமாக இருக்கிறது ஒரு தோஷம், லக்னத்தில் போய் உட்காந்து உச்சமாக இருக்கிறது ஒரு தோஷம், ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் இருக்கிறது ஒரு தோஷம், சூரியனோடு சேர்ந்தால் தோஷம், சுக்கிரனோடு சேர்ந்தால் தோஷம், சனியோடு சேர்ந்தால் தோஷம், இப்படி நிறைய பன்னிரெண்டு விதமான செவ்வாய் தோஷங்கள் இருக்குது. அந்த பன்னிரெண்டு விதமான செவ்வாய் தோஷங்களும் நீங்கும்னும், முப்பத்தாறு விதமான சர்வதோஷங்கள் நீங்கும்னும், அது இல்லாத நூற்றி எண்பது விதமான எல்லா தோஷங்களும் நீங்கும்னு அத்திரி மகரிஷி அவருடைய குறிப்பில் இந்த மாதவ பெருமாள் திருத்தலத்தை பற்றி விவரித்து எழுதுகிறாருங்க. இது ஒரு பெரிய சிவ சிறப்பு. அதனால் செவ்வாய் தோஷம் உள்ளவர்களும் சர்வதோஷம் உள்ளவர்களும் இங்கே போய் அங்கே மாதவ பெருமாளுக்கு அந்த ஆனந்த விமானம் சொல்லுகிற பேரின்ப விமானத்தடின்னு சொல்லுகிற அந்த கொடிமரத்தாண்டை நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிற போது அவர் அவர்களை ஜாதகத்தை பார்த்துட்டு போய் நீங்கள் உங்களுக்குரிய நாளில் உங்கள் நட்சத்திர நாளில் செய்கிற போது உங்களுக்கு கட்டாயம் இந்த செவ்வாய் தோஷம் சர்வதோஷம் எல்லா தோஷமும் நீங்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லைங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த உரோமச மகரிஷி இருக்கார் இல்லைங்களா, அவர் சொல்லுகிறார், பீடித்த பீடையெல்லாம் அகலும், நிறை செல்வம் சேரும், பதவியொடு பவிசும் கூடுமே, ஆனந்த விமான தடியானை ஏகாதசி தீபமொடு தொழுவார் தமக்கே, சந்தான புஷ்கரணி நீராடி அமிர்தவல்லியாம் தாயை சுங்கநாளில் தொழுவார்க்கு உலகாளும் வம்சம் கிடைக்குமே, உலகாளும் வம்சம் பெறுவாரே அப்படின்னு இந்த தலத்தினுடைய ரெண்டு பெருமைகளை சொல்லுகிறார். முதல்ல பீடை அகலும், பெருஞ்செல்வம் சேரும், பதவியோடு பவிசு புகழ் எல்லாம் வரும். அதுக்கப்புறமா இந்த சந்தான புஷ்கரணியில் நீராடினால், அதுவும் என்னைக்கு வெள்ளிக்கிழமை, அப்போ உலகாளும் வம்சம் அப்படின்னா மகாலட்சுமியே வந்து பிறந்த அந்த தீர்த்தம் இல்லையா, அதனால் வந்து உலகத்தை ஆள்கின்ற வம்சம் நமக்கு கட்டாயம் மக்கட்பேறு கிடைக்கும். ஆனந்த விமானம் பேரின்ப விமானம் சொல்லுகிற அந்த மாதவ பெருமாள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த கோபுரத்தை பார்த்து ஏகாதசி அன்னைக்கு நெய் தீபம் ஏற்றி தொழுதால் இத்தனை நல்ல விஷயங்களும் நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த தலத்தினுடைய பெருமையை உரோமச மகரிஷி விளக்குகிறாருங்க. எவ்வளவு ஒரு முக்கியமான ஸ்தலம்னு பாருங்கள். இவ்வளவு நாளாக போகாமல் இருந்திருக்கிறோம், பார்க்காம இருந்திருக்கிறோமே, போனாலும் இதை பற்றி தெரிந்துக்காமல் இருந்திருக்கிறோமே அப்படின்னு வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கிறது.
அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது பெருமாளை சோதித்த பிருகு தவசு தாம் கொண்ட தலம் இது. மகாலட்சுமி அன்னையை மகளாய் ஏந்திய புட்கரணி கண்டேனே அப்படின்னு கருட யோகியார் என்ற சித்தர் சொல்கிறாருங்க. அதாவது இப்போ இந்த தலத்தினுடைய மகாலட்சுமியை இங்கே வந்து பிறந்தாங்கன்ற கதைக்கு நம்ம வருவோம். இந்த பிருகு மகரிஷி பெருமாளுடைய பொறுமையை சோதிக்க எண்ணி, அவர் ரொம்ப பொறுமையாக இருக்கிறாரா இல்லை கோபக்காரரா அப்படின்னு அவரை சோதிக்க எண்ணி நேராக பாற்கடலில் மகாலட்சுமி அவருடைய பாதங்களை வருடி விட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர் அந்த யோக நித்திரைன்னு சொல்லுகிற கண்ணை மூடி தியானித்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த பெருமாளை போய் நேராக அந்த மார்பகத்தில் ஹிருதயம் இருக்கிற இடத்துல காலால் வேகமாக மிதிப்பாருங்க. இதை பார்த்த மகாலட்சுமி ஆத்திரப்பட்டு கோவப்படுவாங்க. ஆனால் பெருமாள் வந்து தன்னை சோதிக்க தான் வந்திருக்கிறாருன்னு தெரிஞ்சதுனால அவருடைய பாதங்களை பிடித்து வருடி கொடுப்பார். இதை பார்த்த மகாலட்சுமிக்கு கோபம் வந்து பாற்கடல்லேருந்து நீங்கி பூலோகம் வந்துடுவாங்க, பெருமாளை விட்டு நீங்கிடுவாங்க. உடனே பிருகு மகரிஷி, உங்கள் பெருமையை சோதிக்கவே யாம் இவ்வாறு செய்தோம், மகாலட்சுமியை நான் மகளாக அடைவேன், நீங்கள் திருமணம் செய்து கொள்வீர்கள் வந்துன்னு சொல்லிட்டு வந்து இந்த புஷ்கரணி, இந்த சந்தான புஷ்கரணின்னு சொல்கிற இந்த இடத்துல தான் பிருகு மகரிஷியுடைய ஆசிரமம் இருந்தது. தவம் செய்து மகாலட்சுமியை இந்த மாசி மாத மக நட்சத்திரத்தன்னைக்கு அந்த குளக்கரையில் குழந்தையாக கண்டெடுத்தார். மகாலட்சுமி வந்து அங்கே அவதாரம் பண்ணாங்கன்னு. அந்த மகாலட்சுமி அங்கே வந்ததுனால தான் எல்லா தீர்த்தங்களும் அவங்களை கொண்டாட அங்கே வந்துருச்சு. அப்போது அந்த மக நட்சத்திரத்தன்னைக்கு அந்த தீர்த்தத்தில் நாம் நீராடி மூழ்கி எழுந்தால் சகல விதமான பாவங்களும் நீங்கும். ஸோ எல்லா தீர்த்தங்களுமே அங்கே வந்து அவங்களுடைய பாவங்களை போக்கி கொண்டதுனால நம்மளுடைய பாவமும் அங்கே போகும். நாம் போய் ஒரு நதியில் பாவத்தை போக்குறோம், அந்த நதியே வந்து இங்கே அதனுடைய பாவத்தை போக்கி கொண்ட இடம் அப்படின்றதுனால இந்த மாதவ பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய சந்தான புஷ்கரணியில் நாம் இந்த மாசி மாத மக நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள்லாம் கும்பமேளாவுக்கு போகலன்னா கூட வருத்தப்படாதீங்க. இங்கே வந்து இன்றைக்கி கட்டாயம் அந்த தீர்த்தத்தை குளிக்கிறீங்களோ இல்லையோ அட்லீஸ்ட் எடுத்து தலையிலையாவது புரோக்ஷணம் பண்ணிக்குங்க. அங்கே கோயில் நிர்வாகத்தாரும் அந்த குளத்தை சுத்தப்படுத்தி அதில் கொஞ்சம் நீர் நல்லபடியாக வச்சு எல்லாரும் நீராடுகிற அளவுக்கோ அல்லது புரோக்ஷணம் பண்ணிக்கிற அளவுக்கோ பண்ணணும். ஏன்னா அங்கே வந்து தெப்ப உற்சவம்லாம் நடக்கும், அதனால் எல்லோரும் வந்து துணியெல்லாம் போட்டுட்டு அழுக்கு பண்ணிவிடுவாங்கன்னு சொல்லி மேபி குளிக்கிறதுக்கு பர்மிட் பண்ணாமல் இருக்கலாம். நீங்கள் அட்லீஸ்ட்டு அந்த தண்ணி எடுத்து புரோக்ஷணமாவது பண்ணிக்கிட்டு அந்த பெருமையை அடைய வேண்டும். இது மட்டும் இல்லாமல் கோலர் என்ற சித்தர் சொல்கிறார் பாருங்க, இந்த சந்தான புஷ்கரணியில் உதித்த அன்னையை தொழுவார் தமக்கு, வெள்ளிக்கிழமையில் அந்த சந்தான புஷ்கரணியில் உதித்த அன்னையை வலம் வந்து தொழுவார் தாம் மணாளனை மனம் போல் வரிப்பாரே அப்படின்னா தனக்கு பிடித்த மணாளனை, நல்ல கணவனை அடைவார்கள்னு கோலர் என்ற சித்தரும் இந்த தலத்தினுடைய இன்னொரு பெருமை. அது மட்டும் இல்லாமல் இங்கே பேயாழ்வார் இந்த பிருகு மகரிஷியுடைய ஆசிரமத்திற்கு ஆக்னேய மூலைன்னு சொல்லுகிற தென்கிழக்கு மூலையில் இருக்கக்கூடிய ஒரு கிணற்றுல பெருமாளுடைய ஒரு வாளினுடைய அம்சமாக அவர் வந்து பேயாழ்வார் அங்கே அவதரித்தார். இந்த பேயாழ்வார் அவதார தலமும் இந்த மாதவ பெருமாள் கோயில் அந்த பிருகு மகரிஷினுடைய அந்த குடியிலிருந்த இந்த இடத்துல தான் அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. இவருக்கு நம்ம திருமழிசை ஆழ்வார் வந்து சீடனாக சேர்ந்து இவரிடம் பயின்றிருக்கிறார், வேதங்களெல்லாம் கற்றுணர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே பேயாழ்வாருக்கு ரொம்ப விசேஷங்க. இப்போது நான் இந்த சொன்னேன் இல்லைங்களா, நம்ம திருமழிசை ஆழ்வார் அவருடைய பேயாழ்வாருடைய சீடராக வந்து இங்கே அவர்கிட்ட வேதம் ஞானமெல்லாம் கற்றுக்கிட்டாருன்னு. அப்புறம் இங்கே இருக்கிற அந்த ஆக்னேய மூலையில் இருக்கிற மணிகைரவம் அப்படின்ற ஒரு கிணத்துல தான் செவ்வல்லி மலரில் நம்ம பேயாழ்வார் அவதாரம் செய்தார். இப்படி அந்த இருவரும் இருந்து இங்கே பெருமானை வணங்கி பூஜை செய்த இந்த திற தலத்தில் வந்து நாம் தரிசித்தோம்னா செல்வம் காட்டாற்று வெள்ளம் போல் பெருகும்னு குதம்பை சித்தர் சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் தேரையர் என்ற சித்தர் சொல்கிறாரு, செல்வம் காற்றாற்று வெள்ளம் போல் பெருகுமே, பேயாழ்வானும் திருமழிசை ஆழ்வாரும் அமரும் தலத்தே தவம் செய்வீரே. நீங்கள் இங்கே வந்து தவம் செய்தால் செல்வம் காற்றாற்று வெள்ளம் போல் பெருகும். அது மட்டும் இல்லாமல் கல்வியுண்டு, வீரமுண்டு, செல்வம் உண்டு, ஆயுளும் உண்டு. இதெல்லாம் கிடைக்குமா? கல்வி, வீரம், செல்வம், ஆயுள் இவையெல்லாம் உண்டு. எப்படி? இந்த ஆழ்வாரை புரவி களிறு, புரவினா குதிரை, களிறுனா யானை, அருண பிரபை அப்படின்னா சூரிய பிரபை, அதுக்கப்புறம் அம்சம் அப்படின்னு சொல்லுகிற அன்ன வாகனம். இந்த வாகனத்திலெல்லாம் ஆழ்வார் திருவீதி விழா வருகிற போது, எழுந்தருள்கிற போது அவரை பார்த்தார். களிறு புரவி அருண பிரப அம்ச வாகனங்களில் ஆழ்வாரை கண்டு ஏத்துவார்க்கே எது கிடைக்கும்? செல்வம் காற்றாற்று வெள்ளம் போல் கிடைக்கும். அதுக்கப்புறம் கல்வி உண்டு, ஆயுள் உண்டு, வீரம் உண்டுன்னு எல்லாம். அதுக்கப்புறம் இப்போ இந்த மேல்கோட்டையில் எப்படி வந்து ராமானுஜர் மடியில் அந்த செல்லப்பிள்ளை செல்வநாராயணர் வந்து உட்கார்ந்தாரோ அதுபோல் இங்கே மாதவர் வந்து ரொம்ப தாமரை முகம் போன்ற, அவருக்கு தாமரை கண்ணன்னு சொல்கிற மாதிரி அந்த தாமரை போன்ற முகத்தை உடைய அந்த மாதவ பெருமாள் இங்கே அவரும் வந்து அழகான ஒரு உற்சவமூர்த்தி. அவரை கண்டு தொழுதாலும் எல்லா பீடைகளும் விலகும் அப்படின்னு விரிஞ்சி மகரிஷியும் சொல்லுகிறார். அங்கே எப்படி மேல்கோட்டையில் செல்லப்பிள்ளையோ அதுபோல் இங்கே இவர் வந்து செல்வப்பிள்ளை அப்படின்னு இங்கேயும் ஒரு செல்வப்பிள்ளை இருக்கார். அந்த மாதவன் வந்து அவ்வளோ அழகு அப்படின்னு விரிஞ்சி மகரிஷியும் சொல்லுகிறாருங்க. இப்படி ஆழ்வார்களும் இங்கே வந்து தங்கி அவரை தொழுத முக்கியமான பன்னிருவரில் இருவர் வந்து இருந்த ஒரு முக்கியமான இடம் இந்த மாதவ பெருமாள் கோயில். இப்போ காக்கபுஜண்ட மகரிஷி பார்த்திங்கன்னா இந்த தலத்தினுடைய பெருமையை எப்படி சொல்கிறாருன்னா, கும்ப மகத்தே, அதாவது கும்பம்னா அந்த மாசி மாதம், கும்ப மகத்தே சந்தான புஷ்கரணி நீராடி அரவிந்த மாதவனை தொழுவார் தமக்கே பேரின்ப நிலை எய்தலாகுமே, அரசியொப்ப வாழ்வு சித்திக்குமே அப்படின்னு சொல்கிறார். அரசியை போன்ற வாழ்வு கிடைக்கும், பேரின்ப நிலையை எழுதலாம் அப்படின்னு எல்லாம் காகபுஜண்டர் இந்த சந்தான புஷ்கரணியில் கும்ப மகத்தே மாசி மாத மக நட்சத்திரத்தன்னைக்கு நீராடினால் அரசி ஒப்ப வாழ்வு கிடைக்கும்னு காகபுஜண்டர் சொல்கிறாருங்க. தேரையரே மாங்கல்ய தோஷம் விலகும்னு சொல்கிறாரு, சர்வ பீடைகளும் அகலும்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே நம்ம பூவராக சுவாமி சந்நிதி இருக்குது. அந்த பதஞ்சலியார்ன்ற சித்தர் என்ன சொல்கிறாருன்னா, மந்தவாரமதில் பூவராகவனை கொண்டாடுவோருக்கு, எங்கே இந்த மாதவ பெருமாள் கோயிலில் இருக்கிற பூவராக சுவாமியை மந்தவாரமதில் கொண்டாடுவோருக்கு ஆனந்த மனை நல்மனை நல்பூமி தித்திக்குமே அப்படின்னா நல்ல மனை நல்ல வீடு, மனைனா பூமி நிலம் இவையெல்லாம் சேரும் அப்படின்னு இந்த பூவராகவனை சனிக்கிழமையில் நீங்கள் விளக்கேற்றி வழிபட்டால் உங்களுக்கு நல்ல இடம், வில்லங்கம் இல்லாத இடம் கிடைக்கும், நல்ல வீடு கிடைக்கும், சொந்த வீடு வாங்குவீங்க. எப்படி நம்ம சிறுவாபுரிக்கெல்லாம் போகிறீங்களோ அதே போல் இனிமேல் சனிக்கிழமையில் மாதவ பெருமாள் கோயிலுக்கு போய் அந்த பூவராகவருக்கு நல்ல நிலை நீங்கள் விளக்கேற்றுங்க, நெய் தீபம் ஏற்றுங்க. இதை பண்ணாலே உங்களுக்கு கட்டாயம் சொந்த வீடு, பூமி காரியம் இவையெல்லாம் நல்லா சித்தியாகும். ரியல் எஸ்டேட் பீப்புளெல்லாம் நீங்கள் போய் பாருங்கள், உங்களுக்கு சித்தர்களுடைய வாக்கு எப்படி பலிக்குதுன்னு தெரியும். இப்படி பல்வேறு விஷயங்கள் உள்ள இந்த மாதவ பெருமாள் கோயிலில் போய் அமிர்தவல்லி தாயார், அமிர்தம் போன்றவள் கேட்டதை கொடுக்கக்கூடியவள் தாயார், அந்த அமிர்தவல்லி தாயாரும் மாதவ பெருமாளையும் உற்சவரான அந்த மாதவனையும் நீங்கள் வணங்கி, இப்போ அந்த பேயாழ்வாருடைய உற்சவத்தின் போது போய் அந்த வாகனங்கள் எல்லாம் உங்களால் பார்க்க முடியலன்னா கூட தாயார் சந்நிதியில் இருக்கிற தூண்களில் இந்த ஆழ்வார் வந்து ஒரு ஒரு வாகனத்தில் வர மாதிரியான சிற்பம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஒரு சாதாரண நாளில் போனீங்கன்னா கூட அந்த சிற்பங்களை அந்த தூணில் பார்த்து அங்கே தீபமேற்றி நீங்கள் வழிபட்டால் கூட உங்களுக்கு மேற் சொன்ன அந்த செல்வம் உண்டு, காற்றாற்று வெல்வம் போல் செல்வம் உண்டு, அப்புறம் ஆயுள் உண்டு, கல்வி உண்டு, எல்லாமே சொன்னால இவை எல்லாமே கிடைக்கும். அங்கே போய் தவம் செய்வேன்னா அந்த தூண் பக்கத்தில் கொஞ்சம் நேரம் உட்காந்து அமைதியாக தியானம் பண்ணுங்கள், எல்லாமே கிடைக்கும். இப்படி பூமி காரியம், கல்யாணம், கலி நீங்கிற ஸ்தலம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செவ்வாதோஷம் நீங்கிற ஸ்தலம், சர்ப்பதோஷம் நீங்கிற ஸ்தலம், இப்படி பல்வேறு சிறப்புகளை தன்னகத்தை கொண்ட ஒரே தலம். அதுவும் சென்னையில் இவ்வளோ நாளாக யாரும் பார்க்காம தெரிஞ்சிக்காமல் இருந்திருக்கிறோம். இனிமேலும் மாதவ பெருமாள் கோயிலை விட்டுறாதீங்க. எல்லாரும் மாதவ பெருமாள் கோயிலுக்கு குறைந்தபட்சம் அந்த பன்னெண்டாம் தேதி மாசி மகத்தன்னைக்கு போய் அந்த சந்தான புஷ்கரணி தீர்த்தத்தை புரோக்ஷணம் பண்ணிக்கிட்டு தாயாரையும் பெருமாளையும் நெய் தீபம், துளசி, வாசனை மிகுந்த மலர்கள் எல்லாம் கொடுங்க. கோயிலுக்கு தேவையானது வேறு ஏதாவது கேட்டாங்கன்னாலும் கொடுத்து அந்த மகாலட்சுமியும் பெருமாளுடைய அருளுக்கு பாத்திரமாகுங்கள். ஓம் நமோ நாராயணா. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.